நம்ம இன்றைக்கி பேபிகார்ன் சில்லி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி பக்கோடா போடாமல் இந்த மாதிரி பேபிகார்ன் வச்சுட்டு சில்லி போட்டு கொடுங்க. டீ குடிக்கிற டயத்தில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி சில்லி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம் பேபிகார்ன் வச்சுட்டு. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் lunch box, breakfast, dinner recipe எல்லாமே கொடுத்துட்ருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பேபிகார்ன் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இது கூட காரத்துக்கு மிளகாத்தூள், இது கூட ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, இது கூட நான் ஒரு ஸ்பூன் ஆர்கானிக் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பீஸாலையெல்லாம் நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இது. இது ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதுக்கு பதில் நீங்கள் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு டீஸ்பூன் தக்காளி சாஸ், இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் தண்ணி தெளிச்சுட்டு பக்கோடா தானே நம்ம கூப்பிட்றோம் சில்லி மாதிரி, அப்போ லைட்டாக தெளிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெயுமே நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சில்லி போட்டு எடுத்துக்கலாம். போட்டவொடனே திருப்பாதீங்க, ஒரு 2 நிமிஷம் நமக்கு வேகட்டும். இதை இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இதே போல் இப்போ இந்த பக்கம் நமக்கு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம எல்லா சைடும் நல்லா வேக மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கணுங்க. எல்லா சைடும் திருப்பி விடும்போது நல்லா வேகும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்மளுடைய அருமையான பேபிகார்ன் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரே மாதிரி டீ ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி பேபிகார்ன் வாங்கி ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ஒரு டீ டயத்தில் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு இல்லை பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருமே ஒரு டீ போட்டு ஒரு சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி நல்லா சுட சுட அருமையாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி பக்கோடானாலே நம்ம வெங்காய பக்கோடா தான் போடுவோம். எப்பயும் ஒரே மாதிரி ஈவினிங் டயத்தில் நம்ம பக்கோடா வெங்காய பக்கோடா தான் போட்டு கொடுப்பேன். அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரே மாதிரி பக்கோடா போட்டு சாப்பிட்டு போர் அடித்து போயிருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பேபிகார்ன் வச்சுட்டு சில்லி ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.